ஹாய் காய்ஸ், எல்லோரும் கேட்டுட்டு இருந்த ஒரு சின்ன கெட் ரெடி வித் மீ தான். ரொம்ப நாள் நிறைய பேர் நிறைய மெசேஜில் கெட் ரெடி வித் மீ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்காக இதோ இது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பவுடர் யூஸ் பண்ண போகிறோம். இயரிங் போட்டுக்கிறோம். ஏ டான்ஸ் ஆடாத ஃபோனு, ஃபேன் போட்டதும் டான்ஸ் ஆடுது, வேர்க்க வேறு செய்யுது. கொடுமையே. ஃபேன் ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம யூஸ் பண்ணுற பவுட்ரு கோகுல் சாண்டர். வருது வருது. எனக்கு ஒழுங்காக பவுடரே போட தெரியாது. இப்போ எப்படி பேய் மாதிரி ஆகுறேன்னு பாருங்கள். கண்ணாடி வேறு எடுக்கணும். வெயிட், நல்ல பவுட்ரு போட்டுட்டு இப்போ பவுட்ரு போட்டு முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் என்னென்னா இயரிங் போட்டுக்கலாம். நான் இந்த இயரிங் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். வேர்க்குதே வேர்க்குதே. சரி, இயரிங் போட்டோமா. நெக்ஸ்ட்டு என்னென்னா காஜல். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரே ஒரு விஷயம் காஜல். என்ன காஜல் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டே இருப்பாங்களா, அவங்களுக்காக அது. இந்த காஜல் வந்து நான் 2 இயர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணுறேன். லாக்மே ஐகானிக் அந்த காஜல் தான். இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்கள். தெரியுதா? போட ஆரம்பிச்சிட்டேனே. காஜல் போட்டது அப்படி தெரியுது பாருங்கள். அட்ராக்டிவாக இருக்கா ஐ வந்து அப்படி தான் இருக்கும் காஜல் போட்டதும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஐப்ரோ போட்டுக்கலாம். ஐப்ரோ வந்து ஐடெக்ஸு லைட்டாக இது வந்து பழக்கி விட்டுட்டாங்க வீட்டில். எங்கள் சித்தி எங்கள் அம்மா எல்லாம் இதெல்லாம் போட்டே பழக்கி விட்டாங்க. இதெல்லாம் போடாமல் இருக்கவே முடியாது என்னால். யார் என்ன சொன்னாலும் கேட்குறதே கிடையாது. நம்ம வந்து ஐப்ரோ போட்டு முடிச்சோம். நம்மளுடைய எப்போதும் ரெகுலராக ஐடெக்ஸ் போட்டு ஐ பொண்ணு மாதிரி ஆகிட்டா. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய ஐடெக்ஸ் பிராண்டோட இந்த இது என்னது அப்படின்னா கோல்டன் பொட்டு வைப்போம்ல, அந்த தான்.
எவ Indira எங்க காணும்?
வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மிஸ்ஸிங் வந்து லிப்ஸ்டிக்கு சரவு எடுத்துகிட்டு வந்துருந்தான். எங்கள் டேடிக்கு வந்து லிப்ஸ்டிக் போடுறதே பிடிக்காது, சுத்தமாக பிடிக்காது. நான் எப்போல்லாம் லிப்ஸ்டிக் போடுறேன்னு எங்கள் அப்பா வந்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க.
தயிர் அங்கே வச்சு அக்கா சாப்பிட்டுக்கிறேன். கேவலம் போட்டிருக்கேனா இருங்க. ஓகே, லிப்ஸ்டிக் போட்டு முடிச்சாச்சு. வேர்க்க ஆரம்பிச்சிச்சு, நல்லா வேர்த்துச்சு. ஃபேன் போட்டால் நான் பேசுகிற சவுண்டு கேட்காது. Fully finished. Hair style மட்டும் தான் வீட்டுக்குள்ளே போய் ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு வந்திருந்தேன். ஹேர் ஸ்டைலாம் எனக்கு நான் ஒழுங்காக பண்ண தெரியாது, அதனால தான். வெயிட் பண்ணுங்கள். ஃபைனலி நம்ம அழகாக கிளம்பிட்டோம். எப்படி இருந்தேன்னா எப்படி மேக்கப் போட்டு மாறிட்டேன் பார்த்தீங்களா? இதான் ஃபைனல் லுக். வெயிட் பண்ணுங்கள். சரிதா, ஜம்முன்னு கிளம்பியாச்சு, கம்பெனி கிளம்பியாச்சு. கெட் ரெடி வித் மீ அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஏதாவது கெட் ரெடி வித் மீ வேணால் சொல்லுங்கள், இதே மாதிரி தான் இருக்கும்.